அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக நமது ஆலிமா வகுப்பிலே தொடர்ந்து பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் முதல் நாள் ஹதீஸினுடைய பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஹதீஸை பற்றியான சில முக்கிய தகவல்களையும் நாம் படிக்கக்கூடிய ஹதீஸ் நூலை பற்றியான சில அவசிய செய்திகளையும் நாம் தெரிந்து கொள்வது மிக நல்லதாக இருக்கிறது. ஹதீஸ் என்றால் என்ன? ஹதீஸினுடைய விஷயங்களில் இன்று மக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹதீஸ் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயில் இருந்து சொல்லப்பட்ட செய்திகளுக்கு ஹதீஸ் என்று சொல்லப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவினால் மொழியப்பட்ட எல்லா செய்திகளுக்கும் ஹதீஸ் என்று சொல்லப்படும். அதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன செயலை செய்தார்கள் என்று நபித்தோழர்கள், சஹாபாக்கள் பெருமானாருடைய காலத்தில் பெருமானாருக்கு தெரிந்த விதத்தில் செய்திகளை சொல்லியிருந்தால் அதற்கும் ஹதீஸ் என்று சொல்லப்படும். ரசூலுல்லாஹினுடைய இந்த சொல்லை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மன இச்சையின்படி, தன் மன விருப்பத்தின்படி எந்த ஒரு பேச்சையும் பெருமானார் அவர்கள் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, நான் எதை வஹியாக செய்தியாக அறிவிக்கின்றேனோ அதை மட்டும்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பேசுவார்கள் என்று பெருமானாருடைய பேச்சின் தன்மையை குறித்தும் பெருமானாருடைய பேச்சின் மதிப்பை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு காமிக்கின்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல எதெல்லாம் பேசுனாங்களோ, எது சம்பந்தமாலாம் சொன்னாங்களோ அது எல்லாமே அல்லாஹ் அறிவித்து கொடுத்த வஹி, தூய்மையான சொற்களாக இருக்கிறது. அந்த தூய்மையான சொற்களை தான் நாம் ஹதீஸ் என்று சொல்கின்றோம்.
ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த ஹதீஸுகளை சஹாபாக்கள்ல சிலர்கள் எழுதி வைத்து கொண்டார்கள், சிலர்கள் மனனம் செய்து கொண்டார்கள், சிலர்கள் சிலரிடத்திலே அமானிதமாக ஒப்படைத்தார்கள். அமானிதமா ஒப்படைக்கிறது அப்படின்னா என்னன்னா, ஒரு ஹதீஸை தான் கேட்டு அந்த ஹதீஸை மனனம் செய்து தனக்கு அது நினைவில் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு நிலை, ஒரு தடுமாற்றம் ஏற்படும் போது இன்னொருவரிடத்துல நான் இந்த ஹதீஸை உங்கள்கிட்ட சொல்றேன், இந்த செய்தி ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த செய்தியை உங்களிடத்தில் நான் சொல்கின்றேன், இதை நீங்க ரகசியமாக வைத்துக் கொள்ளணும், என்னிடத்திலே கேட்காம இதை யாருக்கும் நீங்க அறிவிக்க செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று அமானிதமாக சிலர்கிட்ட சிலர் சில ஹதீஸுகளை கொடுத்து வைத்திருந்தார்கள். அப்ப ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்தோம் சொன்னா பெரும்பாலான நபர்கள், பெரும்பாலான நபித்தோழர்கள் ஹதீஸுகளை மனனம் செய்பவர்களாகவே இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்களே, அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. பெருமானாருடைய சபையில் அமர்வது மட்டும்தான் அவர்களுடைய முழு நேர வேலை. ஏன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு உற்றார் உறவினர்கள் யாரும் இல்லை, குடும்பம் என்பது எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு திண்ணை தோழராக, அதாவது திண்ணையில் அமரக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு எளிய மனிதராக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய அறிவுத்திறனோ பிரம்மாண்டமானதாக இருந்தது. அவர்களுடைய உடலை பற்றி இமாம்கள் சொல்லும் போது மெலிந்த தேகம் கொண்டவர்களாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய சிந்தனையும் செயலும் என்பது மிக பிரம்மாண்டத்திற்குரியது. அப்ப அவங்களுடைய முழு நேர வேலை என்னன்னா, ரசூலுல்லாஹினுடைய சபையில உட்கார்ந்து இருக்கிறது தான் முழு நேர வேலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னென்ன செய்திகளை சொல்றாங்களோ அவை அனைத்தையும் மனனம் செய்வது, அதை அனைத்தையும் அந்த சபைக்கு வராதவங்களுக்கு தெரிவிக்கிறது, இதை மட்டுமே முழு நேர வேலையாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க செய்து கொண்டிருந்தாங்க. நீங்க ஒரு ஐம்பது ஹதீஸ் படிக்கிறீங்கன்னா அதுல எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்துல அறிவிப்பின் பெயர்ல என்ன செஞ்சிரும், வந்துரும். அந்த அளவுக்கு ஹதீஸ் கலையிலேயே ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்களாகவும் அதிகமான ஹதீஸுகளை அறிவிப்பு செய்தவர்களாகவும் ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய நபித்தோழர்கள் மனனம் செய்தவர்களாகவே இருந்தாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துக்கலாம். நிறைய சஹாபாக்கள் ஹதீஸுகளை மனனம் செஞ்சாங்க. ஒரு சில பேர்கள் ஆம், பனை ஓலைகள்ல எழுதி வச்சிருந்தாங்க, ஈச்சம்பழ ஓலைகள்ல எழுதி வச்சிருந்தாங்க, ஆஹ் ஒட்டகத்தினுடைய எலும்புகள்ல எழுதி வச்சிருந்தாங்க, ஆட்டினுடைய தோள்கள்ல எழுதி வச்சிருந்தாங்க, தங்கள் கையில் கிடைக்கக்கூடிய மர பலகைகள்ல எழுதி வச்சிருந்தாங்க. இப்படி இந்த மாதிரியான சில எழுத்து வடிவிலையும் அன்றைய நேரத்துல என்ன செஞ்சுச்சு, ஹதீஸ் இருந்தது. எப்படி குர்ஆனை காத்திபுல் வஹி, குர்ஆனை எழுதக்கூடியவங்க சிலர்கள் இருந்தாங்களோ அந்த மாதிரி ஹதீஸை சில நேரங்கள்ல சில சஹாபாக்கள் என்ன செஞ்சிருந்தாங்க, எழுதி எழுதி வைத்திருந்தாங்க. அப்ப அந்த ஹதீஸுகள் நாளடைவுல மனனம் செய்தவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக காணா போனாங்க. அப்படிதானே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்தவங்க சஹாபாக்கள், அதற்கடுத்து தாபிஈன்கள், சஹாபாக்களை பின்பற்றி வந்தவர்கள், அதற்கடுத்து தபா தாபிஈன்கள், சஹாபாக்களுடைய பின்பற்றி வந்தவர்களை பின்பற்றி வந்தவங்க. சஹாபாக்கள் யாரு? நேரடியாக ரசூலுல்லாஹை பின்பற்றி வந்தவங்க. தாபிஈன்கள் யாரு? நேரடியாக சஹாபிகளை பின்பற்றி வந்தவங்க. தபா தாபிஈன்கள் யாரு? நேரடியாக சஹாபிகளை பின்பற்றியவர்களை பின்பற்றி வந்தவர்கள் தபா தாபிஈன்கள். அப்ப இந்த தபா தாபிஈன்களுடைய காலங்கள்லயே ஹதீஸ் என்பது அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா சில பேர்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் மட்டுமே தெரியக்கூடியதாக என்ன செஞ்சு இருந்துச்சு. அந்த ஹதீஸ் வந்து என்ன செய்யப்படுது, கொஞ்சம் காலங்களுக்கு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக மறையக்கூடியதாக, மக்களுடைய சிந்தனையிலிருந்து அகலக்கூடியதாக, எழுதப்பட்டிருந்ததெல்லாம் காணாமல் போகக்கூடிய ஒரு சூழல் வரும்போதுதான் ஆஹ் அன்றைய நேரங்களில் இருந்த இமாம்கள் இந்த ஹதீஸுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில தாபிஈன்கள்கிட்ட இருந்து சில ஹதீஸுகளை அப்படியே ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி இன்னைக்கு பல நூல்களாக என்ன செய்யப்பட்டிருக்கு, ஹதீஸினுடைய நூல்கள் வெளிவந்திருக்கிறது. அப்ப ஹதீஸ் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்து மொழிந்த செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த வரலாறுகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்ய சொன்னது, செய்ய கூடாது என்று சொன்னது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில செய்தது என்று பல விஷயங்களை ஹதீஸ் என்பது உள்ளடக்கியிருக்கிறது. ஹதீஸ்னா ஒரு வெறுமனே ஒரு வரி மட்டும் இருக்கும், ஒரு வார்த்தை மட்டும் இருக்கும், ஒரு வாக்கியம் மட்டும் இல்லை. ரசூலுல்லாஹினுடைய ஒரு வாழ்க்கை வரலாறை படிக்கிறோம்னு சொன்னா அதுவும் ஹதீஸ் தான். விளங்குதா உங்களுக்கு? அப்ப இந்த ஹதீஸ் கிதாபுகள்லயே, இந்த ஹதீஸ் நூல்கள்லயே ஆறு நூல்கள் அதிகாரப்பூர்வமாக மிக மிக உறுதிக்கு தகுந்த புத்தகமாக இருக்கிறது. மற்ற புத்தகம்லாம் உறுதிக்கு தகுந்தது இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. இந்த ஆறும் மிகுந்த உறுதிக்கு தகுந்தது. இந்த ஆறு கிதாபுகள்ல வரக்கூடியதை சந்தேகமும் இல்லாம ஏற்றுக்கொள்ளலாம் என்று இருக்கக்கூடிய அளவுக்கு தரம் வாய்ந்த ஹதீசுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுல முதன்மையானது புகாரி, புகாரி, முஸ்லிம், Tirmidhi, Ibn Majah, Nasai, Abu Dawud, ஆறு புத்தகங்கள். அதுக்கு பேர் வந்து அரபியில சிஹாவு சித்தா அப்படின்னு சொல்லுவோம். சிஹா அப்படின்னு சொன்னா ஆதாரபூர்வமானது, சித்தா அப்படின்னா ஆறு, சித்தானா எத்தனை? ஆறு. அப்ப என்னதெல்லாம்? புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா, அபூ தாவூத், நசை. இந்த ஆறு புத்தகம் இருக்கு இல்லையா? இந்த ஆறு புத்தகங்களும் மிக மிக ஆதாரபூர்வமாக பதியப்பட்ட ஹதீசுகளை மட்டும் கொண்டதாக இருக்கிறது. இதுல முதன்மை இடத்தை பிடிப்பது புகாரி, சஹீஹுல் புகாரி. நீங்க அலிஃபா ஓத தெரியாதவங்க கூட ஒரு செய்தியை நீங்க சொன்னீங்கன்னா இது புகாரியில இருக்கான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு புகாரியை படிக்க தெரியுதோ தெரியலையோ, புகாரினா என்னங்கிறது தெரியுதோ தெரியலையோ, ஆனா அவர்களுடைய வாயிலிருந்து இயல்பாக வரக்கூடிய வார்த்தை என்ன? இது புகாரியில இருக்குதா, முஸ்லீம்ல இருக்குதா? ரெண்டாவது இடத்த முஸ்லீம் என்பது என்ன செய்கிறது, பிடிக்கிறது. அப்ப இந்த ஆறு நூல்கள்ல உள்ள செய்திகளை மத்த மத்த நூல்கள்ல தலைப்புகளை தேர்ந்தெடுத்து செய்திகளை தேர்ந்தெடுத்து சில நூல்கள் என்பது தொகுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தொகுக்கப்பட்ட ஒரு நூல்தான் நம்மளுடைய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ரியாளுஸ் ஸாலிஹீன் என்று சொல்லக்கூடிய பாடம், பாடப்புத்தகம். இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் அப்படிங்கிறது மதரசாக்கள்ல பல மதரசாக்கள்ல ஓதி தரக்கூடிய ஒரு பாட புத்தகமாக இருக்கிறது. ஏன்னா மாணவர்களுக்கு தோதுவான ஹதீஸுகள், வாழ்க்கையினுடைய நடைமுறைகளுக்கு தேவையான ஹதீஸுகளை ரொம்ப எளிய வார்த்தைகளை கொண்டும் ரொம்ப எளிமையான முறையில ஹரக்கத்துகளை கொண்டும் ரொம்ப எளிமையான முறையில விளங்கி அதை மனனம் செய்யும் வகையில ஹதீஸுகளை அங்கங்க இருக்கக்கூடிய ஹதீஸுகளை தேர்ந்து தொகுத்தெடுத்து தரப்பட்டுள்ள ஒரு நூல்தான் இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்று சொல்லப்படக்கூடிய நூல். இந்த நூல் வந்து நாம் உங்களுக்கு பிடிஎஃப் வழியாக என்ன செய்வோம், மாணவர்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து அரபிலையும் தமிழ்லையும் கலந்திருக்கக்கூடிய ஒரு நூல். இதனுடைய அரபு நூலை எழுதியவர்கள் யார் என்றால் இமாம் அபு ஜக்கரியா யஹ்யா பின் ஷரஃப் அன் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் இந்த அரபு புத்தகத்தை என்ன செஞ்சிருந்தாங்க, எழுதியிருந்தாங்க. இன்று இது தமிழாக்கத்துல நம்ம எல்லார் கையிலையும் இருக்கிறது. இதை வந்து தமிழாக்கம் பண்ணவங்க யார் அப்படின்னு சொன்னா மௌலவி கே எம் முஹம்மது மைதீன் உலவி அவர்கள்தான் இந்த ரியாளுஸ் ஸாலிஹீனை தமிழாக்கத்திலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. நபவி இமாமை குறித்து, ஜக்கரியா இமாமை குறித்து நிறைய வரலாற்று செய்திகள் இந்த நூலிலே என்ன செய்யப்படுது, பதிவு செய்யப்படுகிறது. அவருடைய பிறப்பு, அவருடைய இறப்பு, அவர்களுடைய பணி, அவர்களுடைய பேணுதலான வாழ்க்கை என்று அவர்களை குறித்தான சில முக்கிய செய்திகள் இங்க சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வோம். அப்ப இந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, இந்த ஹதீஸ் என்பது வெறுமனே படிப்பதற்கு, வெறுமனே மனனம் செய்வதற்கு, வெறுமனே எழுதுவதற்கு அல்லது வெறுமனே பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு மட்டும் அல்ல. ஒவ்வொரு ஹதீஸும் நமது வாழ்க்கையை மாற்றுவதற்கு பயன்படக்கூடியதாக இருக்கணும். நாம் படிக்கிறோம், ஒரு ஹதீஸை படிக்கிறோம்னு சொன்னா அந்த ஹதீஸை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்க்கையில செயல்படுத்த நாம முயற்சி பண்ணணும் பண்ணணும். அந்த ஹதீஸை நம்ம வாழ்க்கையில நாம அப்ளை பண்ணணும். அந்த ஹதீஸை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும். எப்படியாவது முயற்சித்து ஒவ்வொரு ஹதீஸையும் நம்ம வாழ்க்கையில நாம செயல்படுத்திட்டோம்னு சொன்னா நமது வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையாக, புனிதமான வாழ்க்கையாக நமது வாழ்க்கை என்பது மாறிடும். நான் வந்து மதரசால ஓதுனேன், ஆன்லைன் வகுப்புகளில் ஓதுனேன், நிறைய ஹதீஸுகளை படித்தேன், நிறைய செய்திகளை படித்தேன், அது பிறருக்கும் சொல்லி கொடுத்தேன், நிறைய படித்ததை எல்லாத்தையும் என்னுடைய நோட்டில் நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில எதையும் நான் செயல்படுத்தலைன்னு சொன்னா நாம படித்த இந்த கல்வி துளியும் நமக்கு புரோஜனத்தை இம்மையிலும் தராது, மறுமையிலும் தராது. கல்வி என்பது நம்மளுடைய செயல்பாட்டுக்கு ஒத்துழைக்கக்கூடியதாக இருக்கணும். கல்வியை கற்கக்கூடிய நாம் எதை கற்கின்றோமோ அதை நம் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினாதான் அந்த கற்ற கல்வி நமக்கு மறக்காமல் இருக்கும், அதே நேரத்தில் நமக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை நாம கவனத்தில் ஆழ் மனதில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஒவ்வொரு ஹதீஸும் நமது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கணும். இமாம் ஜக்கரியா, இமாம் அபூ ஜக்கரியா யஹ்யா பின் ஷரஃப் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்களுக்கு நவவி அப்படின்னு சொல்லியே இவங்களை நிறைய இமாம்கள் வந்து அடையாளப்படுத்துறாங்க. அவங்களுடைய பேர் வந்து அபு ஜக்கரியா, யஹ்யா இப்படியெல்லாம் இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் அவர்களை எப்படி வந்து அடையாளப்படுத்துறாங்கன்னு சொன்னா இமாம் நவவி அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. இவங்களுக்கு நவவிங்கிற பேரு ஏன் வந்தது அப்படின்னு சொன்னா, இவங்க ஷாம் நாட்டில் உள்ள நவா என்கின்ற ஊரில் பிறந்தார்கள். ஷாம் நாட்டுல நவா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இவங்க பிறந்ததினால் நவவி, அதாவது நவா ஊரை சார்ந்தவர் என்று இவர்களை எல்லா இமாம்களும் அன்போடு அழைக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு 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 பிரபலியம் ஆகிறாருன்னு சொன்னா அவருடைய அந்த ஊரை வந்து அவரோட சேர்த்து சொல்வதுங்கிறது வழமை இல்லையா? ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த பேச்சாளருடைய ஊரோட சேர்த்து என்ன செய்வோம் சொல்லுவாங்க, அந்த ஊருக்காரரு, அந்த தெருக்காரரு, அந்த அந்த நாட்டுக்காரர், நம்ம அப்படி சொல்றோமா இல்லையாங்க? ஆஹ் இப்போ வந்து சுதேசியை பத்தி சொல்லும்போது சுதேசி உலகத்திலேயே ரொம்ப அழகான முறையில கிராத் ஓதக்கூடியவங்க இல்லையா? இப்போ அவங்கள பத்தி சொல்லும் போது சுதேசி அப்படின்னு சொல்லுவோமா அப்படின்னு கேட்டா அப்படி சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? மக்கா இமாம், மக்காவினுடைய இமாம், மக்கா நகரத்துல இமாமாக இருக்கக்கூடியவர், காபத்துல்லாவினுடைய இமாம் என்றுதான் என்ன செய்வாங்களே நாம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இவங்க நவா நாட்டுல பிறந்ததுனால, நவான்கிற ஊர்ல பிறந்ததுனால இவங்களை நவவி, நவவி, ஏ நவா ஊரை சார்ந்தவர் வராருப்பா, அந்த ஹதீஸ் கலையில் அந்த நவாவுல பிறந்தார் பாருங்க, அவர் வராரு அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு அந்த பேர் என்ன செய்யப்பட்டது, சொல்லப்பட்டுள்ளது. அது மாதிரி இவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொன்னியா யஹ்யா முஹியத்தீன் என்பதாகும். இவங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் என்னதுங்க அப்படின்னா யஹ்யா முஹியத்தீன் என்பதுதான் இவர்களுடைய இயற்பெயராக இருக்கிறது. இவர்களுடைய குறிப்பு பெயர் என்ன அப்படின்னு சொன்னா அபூ ஜக்கரியா என்பது இவர்களுடைய குறிப்பினுடைய பெயராக இருக்கிறது. இவங்களை வந்து குறிப்பா சொல்லணும்னா அபூ ஜக்கரியா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு என்ன செய்கிறது இருக்கிறது. அப்போ மக்களால் அன்பாக அழைக்கப்படுகின்ற பெயர் நவவி என்று அழைக்கப்படுகிறது. இவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் யஹ்யா முஹியத்தீன் என்பதாகும். இவர்களை குறிப்பாக்கி சொல்வதற்காக அபூ ஜக்கரியா என்று என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இமாம் நவவி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முஹர்ரம் மாதம் பிறந்தார்கள். சிறு வயதிலேயே குர்ஆனை முழுமையாக கற்று மனப்பாடம் செய்து பிறகு தங்கள் ஊரிலேயே கல்வியில் சிறந்த ஆசிரியர்களிடம் அரபி இலக்கணம் இலக்கிய பாடங்களை பயின்று, ஹதீசுகளை பயின்று, அறிவிப்பாளர்களுடைய வரலாறுகளை பயின்று, ஃபிக்ஹை பயின்று, மார்க்க சட்டங்களை பயின்று, இன்னும் பல கல்விகளை கற்றுக்கொண்டு இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலியமான மதரசாவான தாருல் ஹதீஸ் மதரசாவில் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு தமது தந்தையினுடன் திமிஷ்க் திமிஷ்க் மாநகரம் வந்து அங்கு கிழக்கு திசையில் உள்ள உமையா மஸ்ஜிதுடன் இணைந்து கட்டிமானத்தில் இருந்த மதரசா ரவாஹையாவில் தங்கியிருந்து கல்வி கற்றார்கள். இவங்க எந்த மதரசா படிச்சாங்க அப்படின்னா மதரசா ரவாஹியாவில் தங்கி என்ன செஞ்சாங்க, கல்வியை கற்றாங்க. அதற்கு பிறகு நிறைய ஹதீஸுகளை அறிவித்திருக்கின்றார்கள். நிறைய மார்க்க சட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஃபிக்ஹ் கலைகள்ல நிறைய செய்திகளை இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் கிதாப் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு கிதாபாக இது இருப்பதின் காரணமாகவும் தலைப்பிற்கு தகுந்த குர்ஆனினுடைய வசனங்களும் அதற்கு தகுந்த ஆயத்துகளும் அதற்கு தகுந்த விளக்கங்களும் இதுல கிடைக்கும். அதாவது ஒரு பயான் பண்றதுக்கு ரொம்ப இலகுவான ஒரு புத்தகம். புகாரியை வைக்கலாம், முஸ்லீம் வைக்கலாம், இப்னு மாஜா, திருமதி, நசை, அபுதாவுத் போன்ற எல்லா கிதாபும் நல்ல கிதாபு தானே சொல்றீங்க, அப்போ அதை ஏன் பாடத்துல வைக்கல அப்படின்னா அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு, அது கொஞ்சம் மஷக்கத்தை உண்டாக்கும். அதனுடைய வார்த்தைகளுடைய ஜாலங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படும். அது போக அது வந்து ஒரு பயானுடைய தொனியில உங்களுக்கு அது இருக்காது. இது உங்களுடைய நடைமுறை, நம்மளுடைய நடைமுறைக்கு தகுந்த மாதிரி இது என்ன செய்யும் இருக்கும். இந்த ஹதீஸ் கிதாபுல இருக்கிற ஹதீஸுகளை நாம் நடைமுறையாகவே படித்து கொண்டோம் அப்படின்னா ஒரு பயான் பண்ணுவதற்கு நமக்கு ரொம்ப தோதுவான ஒரு பாடப்புத்தகமாக இது இருக்கிறதுனால தான் இந்த ரியாளுஸ் ஸாலிஹீனை நம்மளுடைய பாடப்புத்தகத்தினுடைய ஒரு சிலபஸாக இதை என்ன செஞ்சுருக்கிறோம், வச்சிருக்கிறோம். சரி, இது வந்து அந்த ஹதீஸுகளை பற்றியான ஒரு சிறிய அறிவிப்பு, ஒரு அறிமுகம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த ஹதீஸினுடைய தரங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த ஹதீஸை பொறுத்த மட்டும் சஹீஹ், அஹ்சன், ஹசன், லைஃப், மவாலா என்று ஒரு ஐந்து விதமான பிரிவுகள் இதில் என்ன செய்து இருக்கிறது. மௌது. இப்போ இந்த விதங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம செயல்படுத்துவதற்கு, சட்டம் ஏற்றுவதற்கும் அமல்படுத்துவதற்கும் ரொம்ப தகுந்த ஹதீஸ் என்பது இந்த மூணு தரத்தில் உள்ள ஹதீஸ் தான். ஒன்று சஹீஹ், அஹசன், ஹசன். இந்த மூணு தரத்தில் உள்ள ஹதீஸுகளை நாம் சட்டமாக ஏற்றவும் செய்யலாம், அமல் செய்வதற்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். லைஃபை கொஞ்சம் ஆலோசித்து நாம் செய்ய வேண்டும். மௌது அப்படின்னு சொல்லக்கூடியதை அறவே நாம் விட்டுறோம். மௌது அப்படின்னு சொன்னால் இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்லப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத சில செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக சில இடங்கள்ல சில வரலாறாகவோ சில அமல்கள் சம்பந்தமாகவோ சில சட்டவியல் சம்பந்தமாகவோ சொல்லப்பட்டிருந்ததுன்னா அதை நாம் என்ன செய்யணும், அறவே விட்டுவிட வேண்டும். லைஃபை கொஞ்சம் ஆராயணும். எத்தனை அறிவிப்பாளர்கள்ல எத்தனை பேர் அதில் லைஃப் ஆகுறாங்க. பொதுவாக ஒரு ஹதீஸு டைரக்டா ஒரு ஆள்கிட்ட இருந்து என்ன செஞ்சிடாது, வந்துடாது. ஒரு ஹதீஸு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு அறிவிப்பாளர்கள் தொடரில் போகும். இன்னார்கிட்ட இருந்து இன்னார், இன்னார்கிட்ட இருந்து இன்னார். உதாரணத்துக்கு அப்துல்லாட்ட இருந்து அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான்கிட்ட இருந்து அப்துல் முத்தலிபு, அப்துல் முத்தலிப்ட்ட இருந்து யஹியா, யஹியாட்ட இருந்து உமர் ரதியல்லான், உமர் ரதியல்லான்ட்ட இவர் இவருன்னு சொல்லி கடைசியாக அந்த ஹதீஸு ஒரு ஆள் வந்து முடியும். அப்போ அந்த அறிவிப்பாளர்களுடைய தொடரில் எத்தனை பேர்ல குறை இருக்கு, பலகீனம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதை ஆராய்ந்து அதற்கு பிறகு அதை அமல்படுத்துவது படுத்தாததுங்கிற நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஆலோசிக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் நாம் இப்போ படிக்கக்கூடிய ஹதீஸுகள் பெரும்பாலுமே எல்லாமே சஹீஹான ஹதீஸாக, அஹ்சனான ஹதீஸாக அப்படிதான் என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் வரும். அதனால இதுல வரக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸையும் நம்மளுடைய வாழ்க்கையில நாம செயல்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். இந்த செய்திகளை நீங்க பதிய வைத்துக் கொள்ளணும். இதுல சொல்லப்பட்ட முக்கிய செய்திகளை உங்களுடைய நோட்டு புத்தகங்கள்ல நீங்க எழுதி வைத்துக் கொள்ளணும். நாளைய தினத்திலிருந்து ஹதீஸினுடைய முதல் பாடத்தை நாம் பார்ப்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.